A very good morning to everyone, those who are on the stage and off the stage. Today, as you all know, it's Teachers' Day. So many days we are celebrating, but Teachers' Day was the first one. Do you know any one of you from which year Teachers' Day started? We started celebrating Teachers' Day? Okay, it is 1962. I think nobody, you would not have, no one would not have been born on that day except myself and sir, <laughs> only myself. Except myself, no one was born on that time, 1962. It was a birth day of Dr. Radhakrishnan. Do you know how it originated? அதாவது தன்னுடைய பிறந்த நாளை தான் கொண்டாடுவது வாழ்க்கை அல்ல, நம்முடைய பிறந்த நாளை பிறர் கொண்டாடுவது தான் வாழ்க்கை. சரித்திரம் படைப்பதல்ல வாழ்க்கை, சரித்திரம் படிப்பதல்ல வாழ்க்கை, சரித்திரம் படைப்பதுதான் வாழ்க்கை. உல்லாச ஊர்தியில் உலா வருவதல்ல வாழ்க்கை, உயர்ந்தவர்களுடைய உள்ளத்தில் நிலை பெற்றிருப்பது வாழ்க்கைன்னு சொன்ன மாதிரி அவருடைய பிறந்த நாளை அனைவரும் சேர்ந்து, சார் உங்களுடைய பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடலாம் இருக்கேன், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டபோது, what he told, you know, I will be very much happy if you celebrate my birthday as Teachers' Day அப்படின்னு சொன்னார். According to that request, we started celebrating Teachers' Day from the year 1962. ஒரு மனிதன் வந்து ஒரு டாக்டரை பார்க்காம தன் வாழ்நாள் முடிஞ்சிடும், வாழ்நாள் போயிடும். ஒரு மருத்துவரை பார்க்காமல் கூட வாழ்நாள் போயிடும். ஒரு வழக்கறிஞரை பார்க்காம போயிடும். ஒரு இன்ஜினியரை பார்க்காம நம்ம வாழ்நாள் போயிடும். ஆனால் ஒரு ஆசிரியரை பார்க்கவில்லை என்றால் நம் வாழ்வு போயிடும்.
புரியுதா வித்தியாசம்? அப்ப ஆசிரியன் என்பவன் எவ்வளவு முக்கியமானவன். மேடம் சொன்ன மாதிரி அலெக்சாண்டர் the great முதல் என்ன பிலிப் மன்னன், he was standing in the balcony of his palace and he was throwing gold coins to everyone of the country, so that he throw it in such a way that the last person should get the gold coin. உங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னைக்கு இன்னைக்கு எதனால இன்னைக்கு வந்து கோல்டு காயினை இவ்வளோ அவர் கொடுக்குறாருன்னு பார்த்தோன்னே, ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். He has given birth to a boy baby. பையன் பிறந்திருக்காங்கிற சந்தோஷத்துலாம் பிலிப் மன்னன் வந்து தங்க காசை எல்லாருக்கும் கொடுக்குறாங்கன்னு பேசிக்கிட்டாங்க. But he told, I am issuing gold coins not because I have got a boy baby. Even if it was a girl baby, I would have given. எதுக்காக கொடுக்குறேன்னு சொன்னா, எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் இன்னும் உயிரோடு இருக்கிறார். என்னுடைய பையனை அவரிடத்தில் அனுப்பினால் நிச்சயமாக அவன் பெரிய மனிதனாக வருவான். அந்த சந்தோஷத்தை கொண்டாடுவதற்காகத்தான் நான் தங்க காசுகளை அள்ளி இறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆசிரியரான அரிஸ்டாட்டில் என்பவரிடத்தில் தன்னுடைய மகனை அனுப்பி படிக்க வைக்கிறார். பிற்காலத்தில் அந்த பையன்தான் அலெக்சாண்டர் the great. சரித்திரத்தில் த கிரேட்டுங்கிற பட்டம் கொடுக்கப்பட்ட ஒரே மன்னன் அலெக்சாண்டர் தான். அவர் நினைச்சது கரெக்டா ஆயிடுச்சு. அப்போ ஒரு ஆசிரியருக்கு ஒரு அரசன் கொடுக்கக்கூடிய மதிப்பு. அந்த காலத்துல அரசன் நினைச்சா யாரை வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம். சிறைச்சேதம் செய்வது மன்னருக்கு பொழுதுபோக்குன்னு சொல்லுவாங்க. போய் அவன் தலையை சீவிட்டு வான்னு சொல்லுவான், யாரை வேணாலும், அந்த பவர் இருந்தது. அப்படிப்பட்ட அரசனே தன்னுடைய ஆசிரியரிடத்தில் தன் மகனை அனுப்பலாம் தெரிஞ்சோன்னே அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்து தங்க காசுகளை வீசி எறிந்தான்னா அப்ப ஆசிரியருக்கு கொடுக்கப்பட்ட மதிப்பு. ஈவன் டுடே சவுத் கொரியால போனீங்கன்னா ஆசிரியர்களுடைய காலனி இருக்கு. அந்த காலனில என்ன சொல்லுவாங்க, நோ ஹார்ன் அப்படின்னு போர்டு போட்டிருப்பாங்க. ஏன்னா ஈவினிங் டைம்ஸ்ல teachers they'll be preparing for the next day lesson plan எழுதிக்கிட்டு இருப்பாங்க. டீச்சர்ஸ்க்கு என்ன, ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன நியூ பாயிண்ட் சொல்லலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ போய் அங்கே ஹார்ன் அடிச்சிங்கன்னா அவங்க டிஸ்டர்ப் ஆவாங்க. அடுத்த நாள் சரியா கிளாஸ் எடுக்க முடியாது. அப்போ எதிர்கால சந்ததியே பாதிக்கப்படும். அதனால டீச்சர்ஸ் காலனில nobody should give horn, யாரும் ஹார்ன் அடிக்கக்கூடாது அப்படின்னு அமைதியான இடத்தில் டீச்சர்ஸ் காலனி சவுத் கொரியால இருக்கு. In Korea they given an ID card. இப்போ நம்மளாம் வச்சிருக்கோம்ல ஐடி கார்டு, அந்த மாதிரி ஒரு ID card was given to all the teachers. அதுல என்னன்னா அவங்க எல்லாவித சலுகையும் ஒரு மினிஸ்டருக்கு, அமைச்சருக்கு என்ன சலுகைகள் கொடுக்கப்படுகிறதோ அத்துணை சலுகைகளும் ஆசிரியர்களும் அனுபவிக்கலாம். Not anyone else except the minister and the teacher. A teacher cannot be arrested without permission from the police department. யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம் கொரியால. பட் ஒரு டீச்சர் வந்து அரெஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடியே ஆன்டிசிபேட்டரி பெயில் அவங்க வாங்கி வச்சிருப்பாங்க. யாருமே அரெஸ்ட் பண்ணக்கூடாது. டீச்சருக்கு அந்த மரியாதை கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த அளவுக்கு நம்ம நாட்டில் இருக்கா அப்படின்னு நீங்க தான் சொல்லணும், அதை நான் சொல்லக்கூடாது. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதை தான் நான் சொல்ல விரும்புறேன். ஒரு தாயின் ஆரோக்கியம் தான் குழந்தையின் ஆரோக்கியம். ஒரு மரத்தினுடைய வேரின் ஆரோக்கியம் தான் மரத்தின் ஆரோக்கியம். வேர் அழுகிடுச்சுன்னா மரம் நல்லா வளராது, பழம் பழுக்காது.
தாய் சரியில்லைன்னா குழந்தை வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையும் நோயுற்று தான் இருக்கும். அது போலத்தான் ஒரு ஆசிரியர் சரியில்லை என்றால் மாணவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். பெரிய பெரிய ஆளுகள் எல்லாமே ஆசிரியர் தான் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம மேடம் ஒரு டீச்சர். பில்கேட்ஸ் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, உலக பெரிய பணக்காரன். அவரோட அப்பா என்ன வேலை பார்த்தாரு தெரியுமா இருக்காது? பில்கேட்ஸோட அப்பா was a teacher. Teacher வந்து தங்க குழந்தைகளை நல்ல வழியை அழைத்து செல்வார்கள். ஆக ஆசிரியர் பணி என்பது அதனாலதான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் ஆசிரியர் பணி கிடைக்கும். எல்லாருக்கும் அது ஈஸியா கிடைச்சிடாது. அங்க நீங்கள் எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அதனாலதான் உங்களுக்கு ஆசிரியர் பணி கிடைத்தது. யாரும் பொறாமைப்படாத ஒரே ஜீவன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? நான் I am very proud to say that today's education minister was my student once. இன்னைக்கு காலையில நம்ம சிவஸ்ரீயோட ஹஸ்பண்ட் போல நான் பேசியிருக்கேன் ஒரு நாள், அடையாளம் தெரியல எனக்கு. காலையில வந்து திடீர்னு காலையில் வந்து என்னடா இது நம்ம காலில் வந்து அவ்வளோ வயசாயிடுச்சா நம்மளுக்கு அப்படின்னு நினைச்சேன். மேடம் நான் உங்களோட ஸ்டூடெண்ட் தான். அப்போ கூட எனக்கு தெரியல இவங்க வீட்டுக்காரன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த மாதிரி சிவஸ்ரீ வீட்டுக்காரர் அப்படியா, திரும்பி கோயிலுக்கு சாமி கும்பிடலான்னு போனா அங்கே பூசாரி, மேடம் நான் உங்களோட ஸ்டூடெண்ட் தான். ஒரு நாளைக்கு எந்திரிச்சா மினிமம் ஒரு 5 or 10 parents they tell you are my I am your student அப்படின்னு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உண்மையிலேயே. திருச்சியில் பார்த்தீங்கன்னா JJ college, Indira Ganesan college, அப்புறம் இந்த காலேஜோட ஓனர்ஸ் எல்லாமே என்னோட ஸ்டூடெண்ட் தான். டாக்டர்ஸ், திருப்பதி, டாக்டர் திருப்பதி என்னோட ஸ்டூடெண்ட்டு. நிறைய பேர். அதெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. But after I come to government school அந்த மாதிரி ப்ரொடியூஸ் பண்ண முடியல because of their economical condition and other things. Before that I was working in school like this, in ICSE school Kamakoti. அதுலேருந்து எல்லாருமே they are in high position. I am very proud of this. அப்போ அந்த பிலிப் மன்னன் சொன்னதை போல ஒரு ஆசிரியர் சிறந்தவராக இருந்தால் அதுக்கு என்ன செய்யணும்? ஒரு எரிகின்ற தீபம் தான் இன்னொரு தீபத்தை ஏற்ற முடியும். அதனாலதான் அப்துல் கலாம் சொன்னாரு, படித்த ஆசிரியரிடம் உன் குழந்தையை அனுப்பாதே, படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியரிடம் உன் குழந்தையை அனுப்பு. எப்பொழுதும் you have to update yourself each and every day. At least 2 hours you spend for you to improve your knowledge. Students should understand our teacher knows everything. அப்பா சொன்னாரா, மத்திய கடல் வந்து ரொம்ப பெருசு, ஆழமா இருக்கும், யாராலையுமே நீந்தி கடல் கடக்கு அந்த கரைக்கு போக முடியாது அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை கேட்டுச்சான், எங்க டீச்சரால கூட போக முடியாதா? அப்ப அந்த குழந்தை அந்த டீச்சர் மேல எவ்வளவு ஒரு நம்பிக்கை வச்சிருக்கு. They think that under the sun you know everything. My teacher knows everything under the sun அப்படின்னு ஒவ்வொரு குழந்தையும் நினைக்குது. அதை நீங்க நிரூபிக்கணும். The world never stops teaching, so you should never stop learning. It is a continuous process. Learning is a continuous. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா போட்டோவே எடுக்க மாட்டாங்க. இப்போ நம்ம எடுக்கிற ஒரு நாளைக்கு 100 தடவை இறந்து செத்து, ஏன்னா ஆயுள் கம்மியா, ஃபோட்டோ எடுத்தா சேர்ல உட்கார வச்சு, இறந்த பிறகு அந்த டெட் பாடியை சேர்ல உட்கார வச்சு கையில ஒரு புஸ்தகத்தை கொடுத்து ஃபோட்டோ எடுப்பாங்க. ஏன்னா இறந்ததுக்கு அப்புறம் கூட அவங்க எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க பாருங்க, படிப்புக்கு. அதுதான் பாடை ஏறினும் ஏடது கைவிடேல் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆக you keep updating yourself. If you teach today's lesson with yesterday's equipment, you will be outdated. எங்க சார் டீச்சருக்கு அது ஒன்றுமே தெரியாதுங்கிற ஃபீலிங் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துருச்சுன்னா they will never obey you. எல்லா டீச்சர்ட்டையும் ஒரு மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் பிஹேவ் பண்ணுறது இல்லை. ஒவ்வொருத்தர்கிட்ட நீங்கள் கவனிச்சா தெரியும், ஒரு கிளாஸ்ல அமைதியாக இருப்பான், ஒரு கிளாஸ்ல அநியாயம் பண்ணுவான். Because they understood. இவங்ககிட்ட நம்ம குரூப் பண்ணலாம், இவங்களுக்கு இது தெரியாது அப்படிங்கிறத அவங்களுக்கு நீங்கள் தெரிய விடக்கூடாது. You know every thing அப்படிங்கிறத அவங்க புரிய வச்சுட்டிங்கன்னா நிச்சயமாக ஒபே பண்ணும். அதை தான் நீங்கள் செய்ய வேண்டிய கடமை. அதுக்கு you have to learn, don't stop learning. நான் சொல்கிறது அவ்வளோதான், புரியுதா? Just before the previous year of my retirement I got one PhD degree. இப்போ பெருமைக்காக சொல்லலை, நீங்களும் அந்த மாதிரி படிக்கணும். எல்லாமே சின்ன பிள்ளைங்க. சம்டைம்ஸ் நான் இப்போ நீ காலையில் கூட ஐயோ நம்ம இவ்வளோ வயசாயிடுச்சா அப்படின்னு நினச்சேன். எல்லாருமே என் குழந்தையோட சின்னவங்க தான், எக்ஸப்ட் ஒன்னா இருக்கும். அப்போ நீங்கள் ஏன் இன்னும் உங்கள் எஜுகேஷனை ஸ்டாப் பண்ணிட்டீங்க? Don't put a full stop for your studies, it should be a comma always. அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் தான் உலகம் எதிர்பார்க்கிறது. ஜனாதிபதியாக இருக்கவங்க கூட கடைசியில் என்ன ஆசிரியராக இருக்கிறது தான் அவங்களுக்கு திருப்தி ஏற்படுகிறது இல்லையா? அதுதான் அப்துல் கலாம், உலகத்திலேயே சிறந்த அறை இரண்டு, ஒன்று தாயினுடைய கருவறை, அடுத்து ஆசிரியருடைய வகுப்பறை. தாயினுடைய கருவறையில் குழந்தை உருவம் பெறுகிறது, அது மட்டும்தான். ஆனா ஆசிரியருடைய வகுப்பறையில் அது அந்த குழந்தை ஆற்றல் பெறுகிறது, அறிவு பெறுகிறது, திறமை பெறுகிறது, வாழ்க்கையின் எல்லா கலைகளையும் அறிந்து கொள்கிறது. ஆக உருவத்தை பெறுவதை விட இந்த திறமைகளை பெறுவது சிறந்தது. ஆகவே தாயின் கருவறை தான் உலகத்திலே சிறந்த அறைன்னு நம்ம சொன்னாலும் அதை விட அவங்களுக்கு பயன் தரக்கூடியது ஆசிரியருடைய வகுப்பறை. அதுவும் நான் எப்பயுமே கேஜிஎஸ் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும். நான் அதுக்காக அப்துல் கலாமே என்ன செஞ்சாருன்னா, ஃபர்ஸ்ட் ஜனாதிபதி பதவி எடுத்தோன்னா நேராக அவங்க ஊருக்கு போனார். போனோடனே தன்னுடைய தொடக்கப்பள்ளி ஆசிரியரின் காலில் விழுந்து வணங்கினார். காலேஜில் படிச்சவங்களை வணங்கல. காலேஜில் இங்கே ஐயப்பெருமாள் கோனார் இருக்கு, கோனார் நோட்ஸ் இருக்கு இல்லையா, அது எழுதின ஐயப்பெருமாள் கோனார் தான் அவருக்கு Tamil சார். அவர் சொன்னார், அந்த Tamil ஆசிரியரால் தான் நான் அறிவியல் அறிஞன் ஆனேன். இது எப்படி ஒரு Tamil ஆசிரியர் ஒரு அறிவியல் அறிஞனை உருவாக்க முடியும் அப்படின்னா, அந்த Tamil ஆசிரியருக்கு ஒரு குறள் சொன்னாராம், செய்ய முடியாத செயலை கூட மன வலிமை உடையவர்கள் செய்து முடிப்பார்கள். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராக பெறின். அந்த ஒரு குறள் தான் என் வாழ்நாளில் நான் வச்சுட்டு வாழ்ந்தேன். அதனால தான் நான் இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய விஞ்ஞானியாக நான் வந்தேன். அதனால I should thank my Tamil teacher அப்படின்னு சொன்னார் அப்துல் கலாம். தொடக்கப்பள்ளி ஆசிரியர் தான் நான் இப்போ கடவுளையும் தொடக்கப்பள்ளி ஆசிரியரையும் ஒரே சமயத்தில் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு எனக்கு கிடைத்தால் முதலில் என்னுடைய தொடக்கப்பள்ளி ஆசிரியருக்கு தான் நான் வணக்கம் இடுவேன். ஏன்னா இதுதான் ஆசிரியர் எனக்கு சொல்லிக் கொடுத்தவரே அவர்தான். இதுதான் கடவுள் என்று சொல்லிக் கொடுத்த ஆசிரியரே தொடக்கப்பள்ளி ஆசிரியர் தான். ஆகவே பேசிக், நான் I won't say anything about basic education given is the best. ஒரு ஸ்கூல் பிரின்சிபல் கூட என்கிட்ட கேட்டார், நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? எஸ்விஆர். அங்கே கேஜி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குமே அப்படி வந்தோடனே சொன்னேன் நான் உங்கள்கிட்ட அப்படின்னு ஒரு ஸ்கூல் பிரின்சிபல் கேட்டார்மா அப்படின்னு சொல்லி. That doesn't mean that all the others are not doing well. It's quite difficult when they grow up due to the age, இல்லையா? யூஸ்வலாக இவங்க சொல்லுவாங்க, வினோதை அடிக்கடி கோட் பண்ணுவாங்க, நான் சொல்கிறேன்ட்டு. அவருடைய ஹார்மோன்கள் எல்லாம் ஹார்மோனியம் வாசிக்கக்கூடிய வயசுல கிளாஸ் எடுக்கிறதுங்கிறது not so easy. அதையும் ஹேண்டில் பண்ணி நம்ம தொடர்ந்து சென்டம் வாங்கிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் நம்ம தான் 2 இயர்ஸாக கண்டினியூஸாக சென்டம் வாங்கிட்டு இருக்கோம்னா that is because of the freedom and other extra facilities provided by the directors, those who are sitting here. I should thank all of you, sir. Without your cooperation, we would not have got this much result. So, it not only Teachers Day வாழ்த்துக்களோடு சேர்ந்து இங்க இருக்கக்கூடிய மற்ற டைரக்டர்ஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, இதை the same cooperation and freedom should be forever for us to achieve greater heights. சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறி இருக்கோம். சிகரத்தை அடைந்த பின்பு நிச்சயமாக வானத்துக்கும் செல்வோம் என்ற உறுதிமொழியை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களின் கூற்றுப்படி சரித்திரம் படைக்க நாங்கள் காத்திருக்கிறோம். என்றும் இளமையோடு இருக்கும் உங்களின் துணையோடு. Thank you ma'am.
தனிமையில் இருக்க முடியும். ஆனா நான் தனிமையில் இருக்கிறதுனால தான் உயரத்துல இருக்கேன்.